Welcome to Nanguneri vishali's kitchen. நான் லக்ஷ்மி பேசுகிறேன். இது என்ன வீடியோன்னா, வைகாசி விசாகத்துக்காக நாங்குநேரிலேருந்து திருச்செந்தூருக்கு பாத யாத்திரையாக போன வீடியோ தான் இது. நாங்குநேரிலேருந்து திருச்செந்தூருக்கு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்ரு. நாங்கள் நாங்குநேரிலேருந்து ஒரு நூற்றம்பதுக்கு மேற்பட்ட பெண்கள் எல்லாம் சேர்ந்து போனோம். பாத யாத்திரைங்கனால ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நாங்கள் கிளம்பிட்டோம். திங்கக்கிழமை காலையில் ஆறு மணிக்கு நாங்குநேரிலேருந்து கிளம்புனோம். நாங்குநேரிலேருந்து கிளம்பி மெயின் ரோட்லேயே போய் சிங்கநேரி வரைக்கும் ரோட்டில் போய், அதுக்கப்புறம் சிங்கநேரி ஊருக்குலேருந்து குளத்து வழியாக போனோம். அந்த குளத்தை கடந்த உடனே செண்பகராமநல்லூர் வந்துச்சு. செண்பகராமநல்லூர் கடந்த உடனே ரோட்டு வழியாக அனுமார் புதுக்குளம், தென்னவனேரி, சிலையம் அப்படியே அந்த ரோட்டு வழியாக போனோம். சிலையம் கடந்த உடனே வயக்காட்டு வழியாக போனோம். வயக்காட்டு வழியாக போகையில் ஒரு தென்னந்தோப்பு இருந்துச்சு. அங்கே நாங்கள் காலையில் சாப்பாடை முடித்தோம். சாப்பிட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அங்கே ரெஸ்ட் எடுத்தோம். ரெஸ்ட் எடுத்து அடுத்தால நடக்க ஆரம்பித்தாச்சு. தென்னந்தோப்புலேருந்து சங்கர் நகர் வரைக்கும் ஒரே காட்டு பகுதி தான். கொஞ்சம் பயமாகவே தான் இருந்தது. அப்படியே சங்கர் நகர் வந்ததுக்கப்புறம் ரோட்டில் ரோட்டு வழியாகவே வர ஆரம்பித்தோம். துத்திக்குளம், சொக்கலிங்கபுரம், முத்து வீரப்பபுரம் அதெல்லாம் கடந்து நாங்கள் மொனஞ்சிப்பட்டிக்கு வந்தோம். நாங்குநேரிலேருந்து மொனஞ்சிப்பட்டிக்கு வந்து பதினஞ்சு கிலோமீட்டர். ஒரு பத்தரை மணிக்கு நாங்கள் மொனஞ்சிப்பட்டி வந்து சேர்ந்துட்டோம். மொனஞ்சிப்பட்டியிலேருந்து திருச்செந்தூருக்கு போகிற ரோட்டில் ஒரு அவுட்டரில் ஒரு மொனஞ்சிப்பட்டிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தள்ளி ஒரு சொடலை கோயில் இருந்துச்சு. அங்கே வந்து எல்லாருமே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தாங்க. ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரத்துக்கு மேலே நாங்கள் அங்கே படுத்திருந்தோம். ஒரு பன்னிரெண்டரை மணிக்கு மேலே அன்னதானம் கொடுக்குறவங்க சாப்பாடு கொண்டு வந்து எல்லாத்துக்குமே பார்சல் கொடுத்தாங்க. எல்லாருமே வாங்கி சாப்பிட்டோம். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு ஒரு ஒன்றரை மணிக்கு மேலே எல்லோரும் அங்கேருந்து கிளம்புனோம். எல்லோருடைய லக்கேஜையும் ஒரு தொட்டியாட்டம் எங்கள் கூடயே ட்ராவல் பண்ணிச்சு. அதில் எல்லாருமே வச்சுருந்தோம். எல்லாருமே கையில் வந்து ஒரு பர்ஸு, மொபைல், ஒரு தண்ணி பாட்டில் மட்டும் தான் வச்சுருந்தாங்க. அதனால் நடக்க கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, அன்றைக்கி வெயிலே இல்லை, நல்லா கூராப்பாக தான் இருந்துச்சு, மேகமாக இருந்துச்சு, நல்லா குளிர்ந்த காற்றும் வீசிச்சு. அதனால் எல்லோரும் மதியமே நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மொனஞ்சிப்பட்டியிலேருந்து பேய்குளத்துக்கு ஏழு கிலோமீட்டர். ஆனால் வழியில் எந்த சின்ன கிராமம் கூட கிடையாது, அப்படியே காட்டு பகுதி தான். ஒரே ஒரு வராகி அம்மன் சிலை மட்டும் பெருசாக இருந்துச்சு. ஒரு நாலு மணிக்கு நாங்கள் பேய்குளம் போய் சேர்ந்துட்டோம்.
அங்கே போய் அங்கே ஒரு சிவன் கோயிலில் ஒரு கால் மணி நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். எல்லோரும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அங்கேருந்து பன்னம்பாறைக்கு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். பேய்குளத்துலேருந்து பன்னம்பாறைக்கு ஒம்பது கிலோமீட்டர். இருட்டுறதுக்குள்ளே அங்கே போகணும். அதனால் எல்லாருமே வேகமாக நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னோடய பயணம் இது முதல் பயணங்கிறதுனால வேகமாக நடக்க முடியல. நாங்கள் ஒரு பத்து பேர்கிட்ட மெதுவாக தான் நடந்து போனோம். இதில் வந்து யாருமே யாருக்குமே நின்று கூட்டெல்லாம் போகலை. அவங்கவுங்க வேகத்துக்கு எல்லாருமே தனித்தனியாக நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம யாரையும் குறையும் சொல்ல முடியாது. இவங்களும் பல தடவை போய் அனுபவம் உள்ளவங்க. அதனால் ரொம்ப வேகமாக போக ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களோட வேகத்துக்கு நம்மளால் ஈடு கொடுத்து போக முடியல. நாங்கள் கொஞ்சம் மெதுவாகவே தான் போனோம். இதில் வந்து பாத யாத்திரையாக போகிறதுனால யாருமே தங்க நகைகள் யாருமே போடலை. எல்லாருமே கவரிங் தான் போட்டிருந்தாங்க பாதுகாப்புக்காக. அப்படியே கருங்கடல், செட்டிகுளம் எல்லாம் தாண்டி பன்னம்பாறை விளக்குக்கு போகையில் ஒரு ஆறரை மணி ஏழு மணி ஆயிடுச்சு. அப்படியே செட்டிக்குளத்தில் போய் ஒரு ஜூஸ் வாங்கி எல்லோரும் குடித்தோம். அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அந்த ஊரில் அதுக்கப்புறம் கிளம்ப ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் பன்னம்பாறை போகையில் நைட்டு ஏழரை மணி ஆயிடுச்சு. நாங்கள் அங்கே போய் சேர்றதுக்குள்ளே அன்னதானம் கொடுக்குறவங்க ரெடியாக அந்த ஊர் சொடலை கோயில் முன்னே சாப்பாடு வச்சு ரெடியாக உட்காந்துருந்தாங்க. இட்லி, சட்னி, சாம்பார் எல்லாம் எல்லோரும் வாங்கி சாப்பிட்டோம். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. தண்ணியும் கொண்டு கொடுத்தாங்க, எல்லாத்துக்கும் தண்ணீர் பாட்டிலும் கொடுத்தாங்க. அங்கேருந்து பாதி பேர் பன்னம்பாறை மாடத்தியம்மன் கோயிலுக்கு கிளம்பி போயிட்டாங்க. அது பன்னம்பாறை ஊர்லேருந்து வெளியே அவுட்டரில் ரெண்டு கிலோமீட்டர் இருக்குது. எங்களால் நடக்க முடியலை. அதனால் நாங்கள் அந்த ஊருக்குள்ளேயே ஒரு கோயில் இருந்துச்சு, அந்த கோயிலில் தங்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த ஊரில் அன்றைக்கி கொடை அம்மன் கோயிலில். அதனால் நல்ல ஊரே நல்லா கலகலப்பாக இருந்துச்சு, நல்ல வெளிச்சமாகவும் இருந்துச்சு. இந்த கோயில் பக்கத்துலேயே உடையடி சுடலை மாடசாமின்னு சொல்லி ஒரு கோயில் இருந்துச்சு. அந்த கோயிலில் நாங்கள் நைட்டு ஒரு பத்து பேர் தங்கினோம். அந்த கோயிலில் வந்து லைட்டு, ஃபேனு, முக்கியமாக சிசிடிவி கேமரா இருந்துச்சு. அதனால் பாதுகாப்பாக அங்கேயே நாங்கள் படுத்துட்டோம். மொபைல் சார்ஜையும் போட்டுக்கிட்டோம்.
போட்டு அங்கே நைட்டு தூங்கி காலையில் நாலரை மணிக்கு அங்கேருந்து கிளம்புனோம். நாலரை மணிக்கு கிளம்பி அப்படியே அஞ்சு மணிக்கு பன்னம்பாறை மாடத்தியம்மன் கோயிலுக்கு வந்தோம். அங்கே வந்து காலை கடன்லாம் முடிச்சுட்டு அங்கே இந்த மாதிரி பாத யாத்திரையில் வர்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே எல்லா வசதியும் செஞ்சு வச்சுருக்குறாங்க. அங்கேருந்து நாங்கள் கிளம்பி ஒரு ஏழு மணிக்கு மெஞ்ஞானபுரம் வந்தோம். மெஞ்ஞானபுரத்தில் வந்து காலையிலே கொஞ்சம் டீ வடைலாம் சாப்பிட்டுட்டு அப்படியே மெதுவாக நடக்க ஆரம்பிச்சிட்டோம். முந்தின நாள் நடந்த மாதிரி வேகமாக நடக்க முடியலை. கால்லாம் அதிகமாக வலி எடுக்க ஆரம்பிச்சிட்டு அதனால் மெதுவாகவே தான் நடந்தோம் நாங்கள். வேறு அங்கேருந்து கிளம்பி பரமக்குறிச்சி வந்தோம் நாங்கள். பரமக்குறிச்சியில் வந்து காலையில் சாப்பிட்டோம். காலையில் சாப்பாடு அங்கே முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்புனோம். ஏற்கனவே பல தடவை வந்தவங்க எல்லாருமே கால் வலிக்கு மாத்திரை மருந்து எல்லாருமே வச்சுருந்தாங்க, ஸ்ப்ரேயெல்லாம் வச்சுருந்தாங்க. நாங்கள் புதுசாக போகிறதுனால நாங்கள் எதுவுமே கொண்டு போகலை. ஆனால் எங்களுக்கு தந்து உதவுனாங்க. கொஞ்சம் மாத்திரை சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் வலியெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருந்தது. அப்படியே நடக்க ஆரம்பித்தோம் நாங்கள். அப்படியே மாநாடு தாண்டின உடனே ஒரு ஊரில் ரோட்டடியில் பெரிய தொட்டி கட்டி போட்டிருந்தாங்க. தொட்டியில் தண்ணி எந்த நேரமும் விழுந்துக்கிட்டே இருந்தது. அதில் அப்படியே குளித்தோம். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் குளித்தோம். நல்லா குளிக்க குளிக்க இதமாக இருந்துச்சு. ஏன்னா மொதல் நாள் இருந்த கூராப்பு வந்து மறுநாள் இல்லை, வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நல்லா குளிச்சுட்டு அந்த ஈரத்தோடையே நாங்கள் திருச்செந்தூருக்கு கிளம்பிட்டோம். குளித்ததுக்கப்புறம் கொஞ்சம் அதிகமாக வேர்வை இல்லை, கொஞ்சம் வெக்கையும் அதிகமாக இல்லை, கொஞ்சம் கூலாகவே இருந்துச்சு. நாங்கள் திருச்செந்தூர் போய் சேர்றதுக்குள்ளே ஈர துணியெல்லாம் காஞ்சிருச்சு. ஆனால் ஈர துணியோடு நடக்க ஒன்றும் சங்கடமும் தெரியலை.
குளிக்கும்போது கூட சேர்ந்தவங்க மஞ்சள் பொடி வச்சுருந்தாங்க. எல்லாருமே உள்ளங்கால்களில் நிறைய மஞ்சள் பொடி தேய்ச்சி குளித்தோம். அதனால் கொஞ்சம் வலி நல்லா கேட்டுச்சு.
அதுக்கப்புறம் அப்படியே மெல்ல மெல்ல நடக்க ஆரம்பிச்சிட்டோம். திருச்செந்தூர் கிட்ட நெருங்க நெருங்க சாலையில் ரெண்டு பக்கமும் நிறைய மரங்கள் இருந்துச்சு. அது கொஞ்சம் குளுமையாக இருந்துச்சு, வெக்க தெரியல. பதினோரு மணிக்கு அப்புறம் கொஞ்சம் வெயிலும் அதிகமாக அடிச்சுது, கொஞ்சம் நடக்கவும் முடியலை. எல்லாருமே கம்பு ஊனி தான் நடந்து போனோம். கூட வந்த எல்லாருமே முன்னாடியே போயிட்டாங்க. நாங்கள் ஒரு ஆறு பேர் தான் கடைசி வரைக்கும் ஒன்றாவே போனோம். அதில் நாங்கள் மூணு பேர் நாங்குநேரிக்காரங்க, மூணு பேர் களக்காட்டு பக்கத்தில் உள்ள புதூர்காரங்க. ஆனால் அவங்க எங்கள் கூட எங்களை நின்று கூட்டு போனாங்க. அவங்க வந்து இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு தடவை போயிருக்காங்க. அதனால் எங்கள் கூட துணைக்கு நின்று தான் எங்களை கூட்டு போனாங்க. அதில் ஒரு ஆச்சிக்கு அறுபது வயசு மேலே இருக்கும். அவங்களுக்கு வந்து கால் ரெண்டுமே பொத்துருச்சு, பொத்து கொப்பளம் கொப்பளமாக வந்துருச்சு. அதை அப்படியே ஊசியால் குத்தி விட்டுட்டு அப்படியே நடக்க ஆரம்பித்தாங்க. பார்க்க பாவமாக இருந்தது. ஆனால் அவங்க எந்த வேதனையும் வெளியே காட்டலை. அப்படியே சந்தோஷமாக ஜாலியாக சிரித்து பேசிக்கிட்டே வந்தாங்க. இவங்க தான் அந்த ஆச்சி. இந்த வெயில் ஏற ஏற கொஞ்சம் எல்லாம் நடக்க முடியலை. இந்த இடம் வந்து தேரிக்காடு. இந்த இடத்துக்கிட்ட வரையில் வெயில் கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு. வெயில் தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால கொஞ்ச நேரம் அந்த பனைமரத்தடியில் உட்காந்துருந்தோம். நடந்து போய்கிட்டே இருந்தால் கூட ஒன்றும் செய்யலை. ஆனால் கொஞ்ச நேரம் உட்காந்து அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கவே முடியல. கால் பயங்கர வேதனை. வேறு வழி இல்லாமல் தான் உட்காந்துருந்தோம் நாங்கள். வழியில் தண்ணீர் பந்தல் இருந்துச்சு. அதில் நல்ல குளுமையான மண்பானை தண்ணி இருந்துச்சு. அதை குடிச்சிட்டு இப்போ கிளம்புனோம். தண்ணீர் குடிக்க குடிக்க கொஞ்சம் கொஞ்சம் அசதி அதிகமாக தெரியலை. அப்படியே மெது மெதுவாக மதியம் ஒரு ஒரு மணிக்கு நாங்கள் திருச்செந்தூரை போய் சேர்ந்தோம். திருச்செந்தூருக்கு முன்னாடி அவுட்டரில் ஒரு வாழைத்தோட்டம் இருந்துச்சு. அங்கே நல்லா பம்பு செட்டில் மோட்ரு ஓடிக்கிட்டு இருந்தது. அதுலேயும் ஒரு குளியலை போட்டோம். நல்லா குளுமையாக இருந்துச்சு வெயிலுக்கு. அப்படியே குளிச்சுட்டு திருச்செந்தூருக்கு போனோம். போய் அங்கே ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு மதிய சாப்பாடை சாப்பிட்டுட்டு அதனால் அங்கே ஒரு மண்டபத்தில் போய் பேக்கெல்லாம் வச்சுட்டு அங்கே ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சாமி கும்பிட போனோம். ஆனால் பாத யாத்திரையாக வர்ற பக்தர்களுக்கு சாமியை தரிசனம் பண்ண தனி வழி வச்சுருந்தாங்க. அந்த வழியாக போய் நாங்கள் ஒரு இருபது நிமிஷத்துலேயே சாமியை கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டோம். அதுக்கப்புறம் அப்படியே வந்து கடற்கரையில் உட்காந்துருந்தோம். கடலில் வந்து நாங்கள் வந்து குளிக்கலை. ஏன்னா போலீஸ் வந்து மைக்கில் வந்து அலௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, யாரும் கடலில் குளிக்க வேண்டாம், ஜெல்லி மீன் இருக்கிறதுனால நீங்கள் குளிச்சிங்கன்னா அது உங்கள் தோலில் பட்டுச்சுன்னா அரிப்பு ஏற்படும், அலர்ஜி மாதிரி வரும் அப்படின்னு சொல்லி அலௌன்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் நாங்கள் குளிக்கலை. காலை நனைச்சிட்டு தண்ணியை மட்டும் தலையில் தெளிச்சிக்கிட்டோம். ஆனால் நிறைய பேர் குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க எதுவுமே யார் சொல்கிறத கேட்கவே இல்லை. அவங்க பாட்டில் குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ஒரு பக்கம் அலௌன்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க, இவங்க ஒரு பக்கம் குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே நைட்டு ஒரு ஏழு மணி வரைக்கும் அப்படியே பீச்சிலே உட்காந்துருந்தோம். பீச்சில் உட்காந்து சுண்டல், டீ, சுக்காப்பி எல்லாம் குடிச்சிட்டு அப்படியே நேரத்தை போய்கிட்டு ஒரு ஏழு மணிக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். ஏழு மணிக்கு கிளம்பி நைட்டு சாப்பாடை முடிச்சிட்டு அப்படியே படுக்க ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் அப்படியே படுக்க ஆரம்பிச்சிட்டோம். அதிகாலை ஒரு மணிக்கு எழுந்திரிச்சி குளிச்சுட்டு நாங்கள் மறுபடியும் கோயிலுக்கு வந்தோம். ரெண்டு மணிக்கு கடற்கரையில் கூட்டத்தை பாருங்கள். அது நள்ளிரவு ரெண்டு மணின்னு சொல்ல முடியாது, பகல் போல் காட்சியாக இருந்துச்சு. அப்படி ஒரு கூட்டம் விசாகத்தன்னைக்கு காலையில். நாங்கள் அப்படியே சாமியை கும்பிட்டுட்டு ஊருக்கு கிளம்பிட்டோம். அது விசேஷ நாளுங்கிறதுனால பஸ்ஸு வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு ரெண்டு ரெண்டு கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்து தான் நாங்கள் பஸ் ஏறினோம். ஏன்னா நாகர்கோவில் வழி, நாங்குநேரி வழி வர்ற வண்டி பூராமே அவுட்டரில் தான் விட்டுருந்தாங்க. நாங்கள் அவுட்டரில் போய் வெளியே உள்ள பஸ் ஸ்டாண்டில் போய் தான் கிளம்பி வந்தோம். திருச்செந்தூர்லேருந்து நாங்குநேரிக்கு நேரடியாக பஸ் கிடச்சிது எங்களுக்கு. நாங்கள் அதில் கிளம்பி காலையில் ஏழரைக்கு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ஒவ்வொரு விசாகம் தைப்பூசத்துக்கும் இதே மாதிரி பாத யாத்திரை எல்லோரும் போகிறாங்க. நீங்களும் அதே மாதிரி பாத யாத்திரை போய் முருகனை கும்பிட்டுட்டு வாங்க. நன்றி.